இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் 25 வீதமான பங்கை 25 வீதமான ஏற்றுமதி அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதில் தங்கியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் 3 பில்லியன் பெறுமதியான ஏற்றுமதியை இலங்கை அமெரிக்காவிற்கு செய்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதியில் 70 வீதமான பொருட்கள் ஆடை பொருட்களாக காணப்படுகின்றது. இதனால் இலங்கையின் ஆடை பொருட்களுக்கான கேள்வி சடுதியாக குறைவடையும். எனவே இலங்கையின் இத்தகைய உயரிய 44 வீதமான வரி விதிப்பானது எமது பொருட்களை அமெரிக்க சந்தையில் கூடிய விலைக்கு விற்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தும். இதனால் எமது நிறுவனங்கள், எமது ஆடை தொடர்பான உற்பத்தி நிறுவனங்கள் தமது போட்டித்தன்மையை இழக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எமது நாட்டில் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான உற்பத்தி குறைவடையும்.